பொங்க பானையில் எப்படி பொங்கல் வைக்கலான்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த இந்த படியில் வந்து கரெக்டாக மெஷர் பண்ணி ஒரு படி எடுத்திருக்கேன் பச்சரிசி. இப்போ அதே படியில் வந்து கா போர்ஷன் அளவு வந்து பாசிப்பருப்பையும் அளந்து எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு தண்ணியை மட்டும் கீழே ஊற்றிடுங்க. ரெண்டாவது தண்ணி மூணாவது தண்ணி எல்லாத்தையும் வந்து நல்லா களைஞ்சு நம்ம பொங்கப்பானை வந்து விளிம்பு வர்ற வரைக்கும் அந்த தண்ணியை வந்து நீங்கள் கழுவி கழுவி ஊற்றி வச்சிடுங்க. இப்போ இதளவு நம்ம நிறச்சாச்சு. அரிசி கழுவுன தண்ணி மட்டும்தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். இப்போ இதை அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி முறை கட்டி வந்துருங்க. இப்போ நம்மளுக்கு வந்து கொஞ்ச நேரத்தில் இந்த பா இது பானையிலேருந்து இந்த மாதிரி பொங்கி தட்டிரும் நம்மளுக்கு. இந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து நீங்கள் வந்து பொங்கல் வைக்கவே ஆரம்பிக்கணும். நீங்கள் கோயில்களில் வைக்கிறதா இருந்தாலும் இதுதான் வந்து முறை. இப்படி வந்து உங்களுக்கு நல்லா வந்து பொங்கி தட்டிருச்சு. இப்போ அந்த தண்ணியை வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து தனியாக ஊற்றி வச்சுக்கோங்க. அது நம்மளுக்கு தேவை கிடையாது. அரை பானை வர்ற அளவு தண்ணி இருக்கிறப்ப நம்ம கழுவி வச்சிருக்க அரிசியையும் பருப்பையும் இதோட சேர்த்துக்க போகிறோம். சேர்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி கொஞ்சம் வத்தணுங்க. இப்போ உங்களுக்கு நல்லா தண்ணி வத்திருச்சு, அரிசியும் வந்து வெந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி இந்த கரண்டியை வச்சே வந்து நீங்கள் கிண்டுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு நான் இதை வந்து சிம்மில் வச்சுட்டேன். சிம்மில் வச்சுட்டு என்ன பண்ணுறேன்னா நான் வந்து வெல்லத்தை காய்ச்சிக்க போகிறேன். கரெக்டாக வந்து ஒன்னே கால் கப்புக்கிட்ட நான் எல்லாமே அளந்துக்கிட்டேன். அதனால அப்படியே டபுளாக வந்து ரெண்டரை கப் அளவு வந்து நான் வெல்லம் எடுத்துக்கிட்டேன். வெல்லம் போட்டுட்டு லைட்டாக தான் தண்ணி தெளிச்சு விடணும், ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கெட்டியாகவே தான் நம்ம வந்து பாகு காய்ச்சணும். இப்போ வந்து நான் அந்த கரண்டி வச்சே அரிசியை வந்து நல்லா மசிச்சுட்டேன். நல்லா மசிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து பாகு காய்ச்சினதை வந்து இந்த மாதிரி ஜல்லடை ஜல்லடை வச்சு நீங்கள் இருத்தி ஊற்றிடுங்க. அதில் உங்களுக்கு மண் ஏதாவது இருந்தால் வந்து போயிடும். இப்போ நான் வந்து நான் எடுத்துக்கிட்ட கரண்டி பாருங்கள், கரெக்டாக ஒரு டேபிள் டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். அதில் பதினாலு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுனேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் எவ்வளோ போட்டிருக்கேன்னு பார்த்துக்கோங்க, அதையும் பொடி பண்ணி போட்டுக்கோங்க. நான் வந்து அந்த பதினாலு ஸ்பூனையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் சேர்த்துக்கிட்டேன். அடுத்து வந்து முந்திரி திராட்சையை வந்து நெய்யில் வந்து வறுத்து அதையும் சேர்த்துக்கிட்டேன் நான். இந்த மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டேன் நெய்யை. பதினாலு டேபிள் ஸ்பூன் ஊற்றுங்க, அவ்வளவு வந்து இது இழுத்துச்சு நெய். அப்போ தான் நெய் ஊற்ற ஊற்ற தான் உங்களுக்கு பொங்கல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இறக்கி வச்சுட்டேன் அடுப்புலேருந்து. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பச்சை கற்பூரம் நான் எடுத்திருக்க அளவு பாருங்கள், ரொம்பையும் போட்டுறாதீங்க, இவ்வளோ போட்டால் போதும். அதை வந்து போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. நம்ம பொங்கல் வந்து ரெடி.